செம்ம அழகா இருக்கீங்க. உங்களை தாங்க சொன்னேன். இப்போ என்னங்க சண்டைக்கு வர போறீங்களா? நானும் ஓப்பனாக பேசுவேன், உண்மையை உண்மையை மாதிரி தான் சொல்லுவேன். நீங்கள் உண்மையிலுமே ரொம்ப அழகா இருக்கீங்க. அதனால தான் இந்த கடைக்கு எத்தனாவது வீடு?
அங்க ஒரு பாண்டி கடை இருக்குல்ல, அது பக்கத்துல.
ஆமாம், பாண்டி கடையாயோ ஆத்தே, நம்ம கடை.
Shake it, shake it, shake it.
எனக்கு இந்த இடம்தான் இருக்கு. சாரி, உங்க வாட்டர் கேனா? சரி,
ஐயோ, அது ஏன் தண்ணி?
உங்க தண்ணியா? தண்ணி யாருக்கும் சொந்தம் இல்லையே. தமிழ்நாட்டில் தண்ணிக்கு சோறுக்கும் வந்து யாரும் சண்டை போட்டதில்லை இது வரைக்கும். நீங்கள் தான் தண்ணி உங்கள் தண்ணி எங்கள் தண்ணின்றீங்க.
இப்ப நான் தான் சண்டை போடணும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? சாரி, சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
லேசாக சாஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தூக்கம் வருது. ஆவா அம்மா.
ஒழுங்கா உட்காரியா? ஏன் அங்கெல்லாம் இடம் இல்லையா? இங்கதான் வரணுமா?
சாரிங்க சாரிங்க சாரிங்க. நான் இது சோஃபா அங்கனக்குள்ளே இருக்குன்னு நினச்சி அப்படியே வந்து உட்காந்துட்டேன்.
உங்க கண்ணுல இருக்க கண்ணாடி கழட்டுங்க.
ஆமாம், இப்போதான் தெரியுது. சாரி சாரி, லேடிஸா தெரியாமல் உட்காந்துட்டேன் உங்கள் பக்கத்தில். ஆ சரி சரி. அப்புறம் உங்கள் பேர்?
ஜெயந்தாரா.
பேர் ஜெயந்தா. ரொம்ப நீளமாக இருக்கே, செய்யன்னு வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்க பேரு?
என் பேர் நான் தான் madurai சசின்னு சொல்லுவாங்க எல்லாரும் என்னைய.
ஏன் மா வைக்கலாமே, இல்லைன்னா சா வைக்கலாமே.
மா ஷா அப்படின்ட்டா எல்லாம் செத்துல போயிடுவேன். மா ஷா அப்படின்ட்டு வைக்கக்கூடாது, எல்லாம் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. சசி,
இப்பவும் எப்பதான் பார்க்கதான் செய்வாங்க. அப்படிதான் இருக்கீங்க, ஒரு மாதிரியா தான் இருக்கீங்க.
madurai சசின்றது வந்து ஒரு பேருங்க, குட்டி பேருங்க. உங்களை மாதிரி ஜெயசித்ரா அப்படி
ஜெயந்தாரா.
ஜெயந்தரான்ற அப்படி இல்லை. நம்ம பேர் சிம்பிள் பேர். அந்த இடம் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குன்னே வந்து உட்காந்தேன். நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணி.
சார், தொட்டு தொட்டுலாம் பேசாதீங்க.
சரி சொல்லுங்க. நான் தொடவே இல்லையே. இல்லையே,
போங்க, அங்க உட்காருங்க, போங்க. அங்க இடம் இருக்கும், அங்க இடம் இருக்கு, போங்க.
அங்கே பூரா வெயிலாக இருக்கு, இங்கே மட்டும்தான் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கு, வேற ஒன்றும்.
சார், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா?
ஓ சரி சரி, டிஸ்டர்ப் பண்ணுறேன்னா சரி சரி, ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம்.
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
சரி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்கிறேன். ஏற்கனவே டயர்டாக இருக்குன்னு லேசாக இடம் கிடக்கு, நம்ம லேசாக தூங்கிதான் பார்ப்போமே.
மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா.
எந்திரிங்க சார். சார், என்ன பண்றீங்க? அங்கதான் இடம் இருக்குல்ல, இங்கதான் கிடைச்சிச்சா உங்களுக்கு?
நீங்கள் தானேங்க சொன்னீங்க உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை நாங்கள் பாருங்க. உங்கள் வேலையை நீங்கள் போகணுன்றீங்க, என் வேலையை நான் தூக்கம் வருதுன்னு தூங்குனேன். வேறு எதுவும் ஒரு குத்தமாங்க? நீங்கள் இருந்தாலும் இவ்வளவு ஆகாது உங்களுக்கு.
சார் வலிக்குது சார்.
வலிக்குதா? சரிங்க சரிங்க, தெரியாமல் குத்திட்டேன்.
இவனுங்க குடுக்கிற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
ப்ரோ அங்க போங்க சார், இங்கெல்லாம் வராதீங்க.
சே, புரோவா? புரோண்டாலே நமக்கு ஒன்றும் ஆகாதே. என்ன பண்ணுறது? சரி, வேற எங்கிட்டாவது இடம் கிடக்கான்னு பார்ப்போம்.
என்ன பண்றீங்க சார்? போங்க சார் அந்த பக்கம்.
என்னங்க நான் சுற்றி வந்தாலும் இங்கனையும் நீங்களே இருக்கீங்க. சுற்றி சுற்றி நீங்கள் என்னங்க என்கிட்டயே வர்றீங்க? நீங்கள்
இங்கே வந்துட்டு இருக்கீங்க. அங்க போங்க, அங்க போங்க, அங்க போங்க. இங்கே எதுக்கு வரீங்க? இங்க வராதீங்க.
நான் போகிற இடத்துக்கு நீங்கள் வரலையா? நீங்கள் இருக்கிற இடத்துக்கு தான் நான் வர்றேனா? இது என்னடா பெரிய கொடுமையாக இருக்குது, கால கொடுமையாக இருக்குது. கதிரவா இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, நான் தான் இப்போ போயிடுவேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பொண்டாட்டி இப்போ ஃபோன் போடுவா, ஃபோன் போட்டோன்னா மத்தியான சோத்துக்கு போயிடுவேன், கவலைப்படாதீங்க. இவ தொல்லை தாங்க முடியாம தானே இங்கே வந்தேன் பூங்காக்கு. சொல்லுமா, என்ன செய்றீங்க? நல்லா இருக்கீங்களா? ம், நிம்மதியாக தூங்க விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி தான் ஃபோன் போடுவீங்களா வீட்டிலேருந்து? தம்பிங்க என்ன பண்ணுறாங்க? விளாண்டுக்கு இருக்காங்களா? சரி சரி சரி. துணியெல்லாம் துவச்சி போட்டியா? சரி, பரவாயில்ல. நீ செல்லு நோன்ற பற்றியா அந்த அழகே ஒரு அழகுதாம்மா. இன்னைக்கு போட்டிருக்க ட்ரெஸ்ஸு ரொம்ப சூப்பர்.
வாயப்பாரு.
அப்படியே கூப்பிட்டுட்டு உத்தரப்பிரதேசம் ஊர்கண்டா சார்கண்டா இங்கிட்டலாம் ஓடணும் போல தோணுது. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இருக்காது போல. உன்கிட்ட தான் பேசிக்கிருக்கேன். பூங்கால பக்கத்தில் ஒரு பிள்ளைய உட்கார வச்சு பேசிக்கிருக்க மாதிரி பேசிக்கிருக்கா. என்னம்மா நீங்கள் உன்கிட்ட தான் பேசிக்கிருக்கேன்.
சார் யார்கிட்ட பேசுறீங்க?
ஹலோ, என் ஒய்ஃப்கிட்ட பேசிக்கிருக்கீங்க?
என்கிட்ட பேசுன மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, நான் என் ஒய்ஃப்கிட்ட தான் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைம்மா, இந்த பக்கத்தில் ஒரு லூஸ் ஒன்று உட்காந்து பேசிக்கிருக்கேன்.
மலை எப்படி பொறுக்கும்?
என்ன பார்த்தா லூசா தெரியுதா?
அட உங்களை சொல்லலைங்க, நான் யதார்த்தமாக நான் பேசிக்கிருக்கேன் என் பொண்டாட்டிட்ட. நீங்கள் என்னங்க எதுக்கு எடுத்தாலும் நான் நான் வர்றீங்க? என்ன ஒன்றும் இல்லைம்மா, அந்த லூசு தான், பேசாமல் இரு நீ. இல்லை உங்களை சொல்லலைங்க, நீங்கள் வேற, நீங்கள் வேற. ஏங்க
பக்கத்துல யாருமே இல்லையே, நான் தானே இருக்கேன்.
ஏங்க உங்களை போய் யாராவது கண்ணு இல்லாதவங்க லூசுன்னு சொல்லுவேன். நீங்கள் எம்புட்டு அழகா நல்லா சம்முண்டு அரேபியன் குதிரை மாதிரி இருக்கீங்க. ஆமாம் சரி, உன் நம்பர் கிடைக்குமா? இல்லை இல்லை, உங்கள் அண்ணன் நம்பர் அனுப்பி விட்றேன்னு சொன்னேன்லம்மா. அவன் நம்பரை அனுப்பிவிடு. அதைத்தான் கேட்டேன். அப்புறம் நல்லா இருக்கீங்களா? செம்மையா. அலாண்டு சப்பாத்தி மாதிரி. நைட்டு ரெடி பண்ணிடுங்க சப்பாத்தியை, முட்டை தொக்கு வச்சிருங்க. ஆமாம், பச்சை வாழைப்பழம் மாதிரி தலை தலைண்டு. அதாவது பச்சை வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துடுறேன் ஒரு சீப்பு, சப்பாத்தி சாப்பிட்டு நம்ம சாப்பிட்டுக்குருவோம்மா. ஆமாம், சரி சரி சரி. சரிம்மா, சரி சரி வையுமா. செம்ம அழகா இருக்கீங்க. உங்களை தாங்க சொன்னேன். இப்போ என்னங்க சண்டைக்கு வர போகிறீங்களா? உன்னால் ஓப்பனாக பேசுவேன், உண்மையை உண்மையை மாதிரி தான் சொல்லுவேன். நீங்கள் உண்மையிலுமே ரொம்ப அழகா இருக்கீங்க.
அதனால தான் நான் ஃபோனில் மட்டும் நேரம் கொஞ்சம் கலாய்ச்சேன், வேறு ஒன்றும் கிடையாது. உங்கள் பேர் சொன்னீங்க, உங்கள் ஊர் சொல்லவே இல்லையே.
என் ஊரு madurai தான்.
உங்கள் ஊர் madurai தானே? Madurai யில் எங்கே?
பழங்கானத்தம்.
பழங்கானத்தமா? அப்போ ரொம்ப நெருங்கிட்டீங்க.
ரொம்ப நெருங்காதீங்க.
இல்லை, நீங்கள் நெருங்கிட்டீங்கன்னு சொன்னேன். நான் பழங்கானத்தந்தேன், வட்டிக்காரன் தெரு. நீங்கள் எந்த தெரு?
நானா உங்க பக்கத்து தெரு தான்.
அப்போ இன்னும் நெருங்கிட்டீங்க.
ரொம்ப நெருங்காதீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் நைட்டு எங்கே தங்குவீங்க?
வீட்டில் தான்.
சரி சரி, யார் வீட்டில்? உங்கள் வீட்டில்.
எங்க வீட்டில் தான்.
சரி சரி சரி. இடம் கிடைக்குமா?
நிறைய இருக்குல்ல.
இல்லை இல்லை, என் தங்கச்சி ஒரு உள்ளே வருது ஊர்லேருந்து, அதை தங்க வைக்கிறதுக்கு ஒரு ஃப்ரெண்டு இடம் கிடைக்குமான்னு பார்த்தேன்.
சரி,
அதே சரி, நீங்கள் என்ன லேடிஸாக இருக்கீங்களா, உங்கள் கூட தங்க வைப்போமேன்றக்காண்டி தான் கேட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. பரவாயில்ல, ரொம்ப நெருங்கிட்டீங்க. பக்கத்து தெருவுனா எத்தனை நம்பர் வீடு?
மூணாவது.
3ஆம் நம்பரா? அப்போ ரொம்ப நெருங்கிட்டீங்க. நான் 1ஆம் நம்பரு.
ரொம்ப நெருங்காதீங்க.
ஏங்க அந்த கடைக்கு எத்தனாவது வீடு?
அங்க ஒரு பாண்டி கடை இருக்குல்ல, அது பக்கத்துல.
ஆமாம், பாண்டி கடையா? ஐயோ ஆத்தே, நம்ம கடை.
என்னங்க இப்படி பண்றீங்க?
ஐயோ, கூல் கூல் கூல். இந்தாங்க வாட்டர் கேனை பிடிங்க, வாட்டர் can. ஒன்றும் இல்லை, ஃப்ராங்க் தான். இந்த என் பசங்க வந்து வீடியோ கேமரா வச்சுருக்காங்க பாருங்க, வேற ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்ட்.
உங்களால நான் கீழே விழுந்துட்டேன் தெரியுமா?
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
இந்த கேமரா இருக்கு பாருங்க, இந்த பசங்க இருக்காங்க பாருங்க.